அத்தியாயம் 3 மணி 18 நிமிடம். பீடங்களில் ஒன்றான பீடாபுராண சுமதி அப்பளராஜ சர்மா அவர்கள் ஆதர்ச தம்பதிகளாக காப்புறம் செய்கிறார்கள். அவர்கள் தத்தாத்திரேயன் அவர்களின் பக்த கோட்டை ஒன்றை நமக்கே சமயத்தில் தத்தசுவாமி அவர்களின் வீட்டுக்குப் போகின்றனர். அந்த நாள் சரியாக அவர்களின் சிராத்தப் பெருவிழா நாளாகும். சிராத்த போக்தர்களுக்கு இன்னும் ஆதித்யம் செய்யப்படவில்லை. ஆனால் சுமதிதேவி அவரது பக்தியுடன் பிச்சை கொடுத்தார். அப்போது தத்தாத்திரேய சுவாமி அவளுக்கு நேரிலே வந்தார். வினவும்போது, பிரபுவே, நீங்கள் நாகர்பான் அவதரித்துள்ளீர்கள் என்று அன்புடன் வேண்டினார். தத்தாத்திரே சுவாமி அதுவே என்று கூறி மறைந்தார். இந்த விஷயத்தை சுமதிதேவி தனது கணவனுக்கு அறிவித்தபோது அவருடைய பரம ஆனந்தம் ஏற்பட்டது. சுமதி கற்பம் கொண்டு 9 மாதங்கள் நிறைவடைந்த பின்னர் 19வது மாதத்தில் ஒருநாள் பிள்ளையை பெற்றார். அந்த பிள்ளைக்கு ஸ்ரீபாத் என்று நாமகரணம் செய்தனர். அவருக்கு 8ஆம் வயதில் உபநயனம் செய்தனர். 10வது வருடத்தில் அவருக்கு தாயும் தந்தையும் திருமணம் செய்யப் போகும்போது ஸ்ரீபாத் தாய், பிதாவே, நான் பிரம்மசர்ய விரதத்தில் இருந்துவிட்டு பிறகு சந்நியாசாசிரமத்தை ஏற்கின்றேன். எனக்கு திருமணம் வேண்டாம் என்று கூறியபோது, குமாரா, நீ தத்தாத்திரேசுவின் பக்க அனுகிரகத்துடன் பிறந்தாய். அதனால் நாங்கள் என்ன பயன்களை அடைவோம்? அதுவே தவிர அங்கவைகலியமுள்ள உங்கள் சகோதரர்களுக்கு என்ன செய்வது? நாம் எவ்வாறு வாழ்வோம் என்று தாயும் தந்தையும் கண்ணீர் ஊற்றினார்கள். அப்போது ஸ்ரீபாத் தனது பவித்திரமான கைகளுடன் சகோதரர்களின் இரு முழங்காலையும் தொடும்போது அவர்கள் அங்கவைகலியமின்றி தெய்வீக ஸ்பரிசங்களுடன் குரூபமாகப் பேறினார். பின்னர் அந்த தம்பதிகள் ஸ்ரீபாத் அவர்களை தத்தாத்திரேசின் நேரடி ஆற்றலாக கருதினர். ஸ்ரீபாத் தாய் தந்தையின் அனுமதி பெற்றுச் சன்யாசி ஆனார். நாட்டையே சுற்றித் திரிந்தார். ஸ்ரீபாத் வல்லபஸ்வாமி தத்தாவதாரராக தனது சீஷிக்கோட்டையில் சேர்ந்து அவர்களுக்கு ஆபத்துகளை பரிசோதித்து தேவையான ஞானத்தை வழங்கி தயாத்திரைகளை மேற்கொண்டு சில காலம் கோகர்ண கஷேத்திரத்தில் இருந்தார். பதிகந்தராவணன் தாயாரான கைக்காசிதேவி மகாசிவபக்தா. அதனால் ராவணன் கைலாச மலைகளை விட்டு கொண்டு வந்து தாயாருக்குக் கொடுக்க விரும்பினார். ஆனால் சிவனின் தொடர்பில் யாரும் செய்யாத, செய்ய முடியாத அருமையான தவம் செய்தார். 10,000 ஆண்டுகள் தவம் செய்து அவன் தலைமுடியை பரமேஸ்வருக்காக ஹோமம் செய்தான்.
அவன் உபநயனங்களை எடுத்து தந்திரங்களை செய்தான். அதன் பிறகு மது அஞ்சல்கள் செய்தான். பரமசிவன் அவனுடைய தவம் மற்றும் பக்திக்கு மெச்சினான். அவன் முன் வந்து தனது ஆத்திரமுள்ள ஆழியைக் காட்டினான். ஆரோக்கியத்தை பூஜித்து பரம எளிதில் அனுபவம் பெறலாம் என்று சொல்லி அவனுக்கு பரிசு அளித்தான். இந்த விஷயம் நாராயணனுக்கு தெரியவர தீய ராவணனுக்கு அந்த ஆத்திரமுடிக்கோ பரிசுத்த பூஜை நடக்கவில்லை என்று எண்ணி கணபதியை அனுப்பி தடுக்கச் சொன்னான். கணபதி ராவணனுக்கு எதிராக சென்றான். அந்த நேரம் சிந்தியா சமயம் வந்தது. சிவபூஜையை செய்ய வேண்டுமென்று எண்ணினான். கணபதி காட்டிவிட்டான். ராவணன் ஆத்திரத்துடன் அங்கிருந்து விலகி கணபதி அந்த ஆத்திரம் நிறைந்தவை பிடித்துக் கொண்டான்.